10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Madurai Meenakshi Amman கோவிலுக்கு இந்து சமய அறநிலையத்துறை மண்டல அலுவலகம் 59 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தெரிய வந்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமாக மேற்கு சித்திரை வீதியில் ஒரு கட்டடம் இருக்கிறது. இந்த இடத்தில் இந்து சமய அறநிலைத்துறையின் மண்டல இணை ஆணையர் அலுவலகம் இயங்கி வந்தது. இங்கு ஏற்பட்ட இடப்பற்றாக்குறை காரணமாக 2017ஆம் ஆண்டு இந்த கட்டடம் காலி செய்யப்பட்டது. அப்போது கோவிலுக்கு அறநிலைத்துறை 59,000 ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருந்தது. பின்னர் இந்த அலுவலகம் எல்லிஸ் நகரில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான கட்டடத்தில் 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் முதல் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தின் வாடகை பாக்கி நிலவரம் குறித்து மதுரையைச் சேர்ந்த தினகரன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாகம் பதிலளித்துள்ளது. அந்த பதிலில் மதுரை தெற்கு, மதுரை மேற்கு சித்திரை வீதி சந்திப்பு கட்டடத்திற்கு 59,080 ரூபாய் பாக்கி உள்ளது. எல்லிஸ் நகர் கட்டடத்திற்கு 59.06 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி இருக்கிறது. மொத்தமாக 59.65 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி இருக்கிறது என்று மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவில்களுக்கு சொந்தமான நிலம் மற்றும் கட்டடங்களில் வாடகை வசூல் செய்வதில் தீவிரம் காட்டும் இந்து அறநிலைத்துறையின் மதுரை மண்டல அலுவலகம் தனது வாடகையை செலுத்தாமல் 7 ஆண்டுகளாக பாக்கி வைத்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.